ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா மயிரா போச்சு விடுன்னு சொல்லிட்டு, ஆனா மயிர் போனவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு.
இந்த சின்னாளப்பட்டி சித்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? மண்டையில ஹீட் அதிகமா இருக்கனால தான் முடி கொட்டுதான்.
யூரோப்ல ஒரு யூனிவர்சிட்டியில பண்ண ரிசர்ச்ல சின்ன வயசுலயே அதிகமா முடி கொட்டின ஆண்கள் தான் இருக்கிறதுலயே செக்ஸியான ஆண்கள்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
உனக்கு முடி கம்மினாலும் மூளை அதிகம்டா.
ம். அம்மா, என்னென்ன வாங்கணும்னு எல்லாமே மெசேஜ் அனுப்பிட்டியா?
ஆ அமிச்சிட்டேங்க.
சரிம்மா.
அது சொல்ல மறந்துட்டேன், என் ஃப்ரெண்ட் சுஜிதா ஞாபகம் இருக்கா?
ஆ.
அவளுக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க வர பிப்ரவரி சிக்ஸ்டீன்.
ஓ!
அதுக்கு உங்க நம்பர் கூட கேட்டிருந்தா இன்வைட் பண்ணணும்னு சொல்லி.
ம்.
இன்கேஸ் அவ ஃபோன் பண்ணா நீங்க பேசிக்கோங்க. ம்
ம். ஆ அம்மா, ஆ, கல்யாணத்துக்கு உன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வராங்களா?
ஆமாங்க.
ஆமா, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சா?
சுஜிதாக்கு மட்டும்தான் மேரேஜ் ஆகாம இருந்துச்சு, அவளுக்கும் இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
ம். ஆ, உன் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோலாம் கொஞ்சம் காட்டு.
எதுக்கு?
ஆ, இல்லைம்மா, உன் ஃப்ரெண்ட்ஸோட பேரெல்லாம் மறந்து போச்சு. ஆ, நாளைக்கு கல்யாணத்துக்கு வரும்போது அவங்க பேரெல்லாம் தெரியாமல் இருந்தால் சீன் போடுற மாதிரி ஆகிடும்ல, அதான்.
சரி சரி, ஒரே ஒரு நிமிஷம், இந்த ஃபோட்டோ காட்டுறேன்.
ம்.
ம் இவங்க தான் என் ஃப்ரெண்ட்ஸு. இவ லலிதா,
ம்.
இவ அம்மு, ஆ இது காயத்ரி, ஆ இவ தான் துர்கா.
நம்மள மாதிரி யாருக்கும் முடி கம்மியாக இல்லையே, அங்கே போனால் கிண்டல் பண்ணிடுவாங்களோ? ம். ஆ, ஆஃபீஸில் எனக்கு லீவ் இருந்தால் ரெண்டு பேரும் போகலாம். அப்படி இல்லைன்னா நீ மட்டும் போயிட்டு வந்துரு.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கப்பலாக வருவாங்க, நான் மட்டும் தனியாக போனால் நல்லா இருக்காதுல்ல.
ம். என்னம்மா பண்ணுறது, உன் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு லீவ் போட்டால் மறுபடியும் எமர்ஜென்சின்னு வரும்போது லீவ் போட முடியாதுல்ல, அதனால தான்.
இப்படி சொன்னால் எப்படிங்க? எங்கள் கேங்லேயே எனக்கு க்ளோஸ்னால் அது சுஜிதா தான்.
ம்.
அது இல்லாமல் எல்லாருக்குமே கல்யாணம் ஆயிடுச்சு. கடைசி கல்யாணம் தான் சுஜிதாவோடது.
ம்.
அதில் நான் போய் தனியாக நின்னா நல்லா இருக்காதுல்ல. நீங்கள் எப்படியாவது வரதுக்கு ட்ரை பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
ஆ. சரிம்மா, நம்ம போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி, ஓகேங்க.
ம். நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
ஆ
ம்.
சக்கரெல்லாம் சொல்லிட்டேண்ணே, வந்துடும், நான் வந்துடும். வாங்கண்ணே. என்னண்ணே பேச ஒரு மாதிரி டல்லா இருக்கு?
ஒன்றும் இல்லைப்பா, ஆஃபீஸில் ஒரு சின்ன டென்ஷன், அதான்.
அண்ணே, ஆஃபீஸ் டென்ஷன்லாம் நினச்சிட்டு இருந்தா நமக்கு தானே தலைவலி. அந்த பிரச்சனையை அப்படியே மறந்தேன் நானு.
அது ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன வேலை, அதை சரி பண்ணிட்டா எல்லாம் முடிஞ்சிரும். தம்பி ஒரு பால் பாக்கெட் கொடுப்பா. அப்புறம் ரெண்டு முட்டை.
அண்ணே உங்க ஒரு டவுட்ண்ணே.
ம் என்ன?
அது இல்லைண்ணே, என் ஆதார் கார்டில் டேட்டா பற்றி தப்பா இருக்கு, அது ஆன்லைன்ல மாற்ற முடியுண்ணே?
டேட் ஆஃப் பர்த் ஆன்லைன்ல மாற்ற முடியாதுப்பா, நேர்ல போய் தான் மாற்றணும். அம்மா என்ன டேட்டு?
டேட்ல ஒன்றும் இல்லைண்ணே, நான் நைன்டி ஃபோரில் பிறந்தேன், ஆதார் கார்டில் நைன்டி சிக்ஸ்ன்னு இருக்கு, அதை ஆன்லைன்ல மாற்ற முடியுண்ணே?
நீங்க நைன்டி ஃபோரா?
ஆமாண்ணே. ஏண்ணே கேட்குறீங்க?
இங்க பாருங்க, இனிமே நீங்க அண்ணன்லாம் கூப்பிடாதீங்க, நான் உங்களை விட மூணு வயசு சின்ன பையன்.
என்னது மூணு வயசு சின்னவரா?
ஆமா,
சாரிங்க, நீங்க என்னை விட பெரியவர் மாதிரி இருந்தீங்களா, அதான் அண்ணான்னு கூப்பிட்டேன்.
என் பிரச்சனையே அதாங்க.
ஏண்ணே என்னாச்சு?
மச்சான், இன்னும் மூணு மாசத்துல முடி வளர்த்தி ஆகணும்டா, அப்பதான் என் ஒய்ஃபை கூட்டிட்டா ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போக முடியும்.
ம் ம்
அண்ணா, ஒவ்வொரு வாட்டி தலை சீவும் போதும் சிசேரியன் பண்ணி குழந்தை எடுக்கிற மாதிரி அவ்வளோ பதட்டமா இருக்குண்ணே.
ம் ஜி, பொதுவாக ஒருத்தவங்கள மொதல் வாட்டி பார்க்கும்போது டாப் டு பாட்டம் வரைக்கும் பார்ப்பாங்க. ஆனால் உங்களுக்கு டாப்லெஸ்ஸாக இருக்கிறதுனால பாட்டமும் சேர்த்து அடி வாங்குது போல.
மச்சான், தலையில சீப்பை வச்சு சீவிட்டு கையில எடுத்து பார்த்தா தலையில விட சீப்புல தான் முடி அதிகமா இருக்கு.
ம்.
அடிக்கடி சொல்லுவாங்க மச்சி, ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா மயிரா போச்சு விடுன்னு சொல்லிட்டு. ஆனா மயிர் போனவனுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு.
பேசாம முடி நட்டு வச்சுக்கோங்க.
அதுவும் சுகர் இருந்தால் பண்ண முடியுமான்னு தெரியல. ஸோ பண்ணிக்கலாம். ஆமாம், உனக்கு சுகர் இருக்கா?
அண்ணா, வித்தவுட் சுகர் டீ எடுத்துக்கங்க.
என் பழைய போட்டோல தலை நிறைய முடி இருக்கும்ல, அதை பார்க்கும்போது தலையில கிரீடம் இருக்கிற மாதிரியே இருக்கும்டா.
டேய், இந்த சின்னாளப்பட்டி சித்தர் என்ன சொல்றாரு தெரியுமா? மண்டையில ஹீட் அதிகமா இருக்கனால தான் முடி கொட்டுதான்.
ஆ,
ஆ, இங்க பாருடா, இந்த அஞ்சு விரலும் பஞ்சபூதத்தை அடங்கியிருக்கு. சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரல், இது தண்ணி, அதாவது நீர். இந்த கட்டை விரல் நெருப்பு, பயறு. நீ என்ன பண்ற, இது மூணையும் ஒண்ணு சேர்த்து வைக்கிற. வச்சா என்ன ஆகும்?
என்ன ஆகும்?
நெருப்புல தண்ணி பட்டா அணைஞ்சிரும்டா. அப்புறம் பாரு, உன் மண்டையை ஐஸ் ஃபேக்டரிக்குள்ள வச்ச மாதிரி சும்மா சிலு சிலு சிலுன்னு ஆகி அமேசான் காடு மாதிரி உனக்கு முடி வளர போதுடா. இங்க பாரு, சிங்கம் எல்லாம் ஓடுது.
ஜி, எனக்கு தெரிஞ்சு நீங்க அதிகமா ஃபோன் யூஸ் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்க தலைக்கு பிளட் ஃப்ளோவே போக மாட்டேங்குது. நீங்க என்ன பண்ணுங்க, ஃபோனை யூஸ் பண்ணதை நிப்பாட்டிட்டு தலையை சாய்ச்ச மாதிரியே வச்சுக்கோங்க. அப்பதான் எல்லாம் கரெக்டா இருக்கும். புரியுதுங்களா?
என்னங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க?
மா, ஆ, ஒரு அஞ்சு நிமிஷமா, இதோ வந்துட்டேன்.
இவெல்லாம் என்ட்ரி ஆவான் தெரிஞ்சிருந்தா நான் இறக்கி கூட வந்திருக்க மாட்டேன்.
கருவேப்பிலையை பொடியாக அரைச்சி தலையில் தேய்டா.
பூண்டை அரைச்சு தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தேய்ச்சி பாருங்கண்ணே.
செம்பருத்தியை நசுக்கி நல்லெண்ணெயில் கலந்து தேய்ச்சி பாருங்க.
சின்ன வெங்காயத்தை அரைச்சி தலையில் தேய்ச்சி பாரேன்.
டேய் என்னடா மண்டை இது, செவன் டேஸ்ட் ஊத்தாப்ப மாதிரி.
டேய் அடி வாங்கியே செத்துறாத, உனக்கு நடந்தா தெரியும்.
சரி சாரிடா, கோச்சிக்காதடா. டேய் என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்க?
டேய் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்கடா. எல்லாத்தையும் ட்ரை பண்ண டைம் இல்லை. அதான் என் பொண்டாட்டியை ஊருக்கு அனுப்பிட்டு எல்லாத்தையும் ட்ரை பண்ணி இதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்துட்டு இருக்கேன்.
டேய் பரவாயில்லடா, உனக்கு முடி கம்மினாலும் மூளை அதிகம்டா.
ம். ஏங்க சேக்காய் ஷாம்பு ரெண்டு ரூபாய் அஞ்சு கொடுங்க.
சீக்கிரம் அது இல்லைங்களே என்ன, வேற ஏதாச்சும் ஷாம்பு தருவா?
அப்படிங்களா? நான் வேற எதுவும் போட மாட்டேனே. சரி பரவாயில்ல விடுங்க.
இனிமே வயசுக்கு வந்தா என்ன வரலன்னா என்ன? ஓ சாரி, நான் சும்மா விளையாடி தான் சொன்னேன்.
அண்ணா, கிளைண்ட் பார்க்க கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும்.
ஆ ம் தம்பி அவர் தான் அர்ஜென்ட்ன்றாரு, கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஹேர் கட் பண்ண முடியுமா?
அவரை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
என்னண்ணே, நான் எவ்வளோ நேரம் நான் வெயிட் பண்ணேன்.
ஐயோ தம்பி, அவருக்கு ரெண்டு நிமிஷத்துல முடிஞ்சிடும்பா.
என்னங்க, நாளைக்கு சுஜியோட மேரேஜ் சொல்லியிருந்தேன்ல, போலாம் தானே? ஏங்க ஏதாவது வேலை இருக்கா?
வேலைலாம் எதுவும் இல்லை, ஆனால் போக வேண்டாம்.
ஏங்க என்னாச்சு?
பின்ன ஊர்க்காரங்க எல்லாம் கலாய்க்கிறது பத்தாதுன்னு உன் ஃப்ரெண்ட்ஸ் கலாய்க்கிறது நான் கேட்கணுமா? முடி கொட்டுறது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கு. முன்னெல்லாம் யாரும் அதை பத்தி எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே என்னை எல்லாரும் நக்கல் பண்றாங்களோன்னு ஃபீல் ஆகுது. இவ்வளோ நாள் உங்ககிட்ட நடிச்சிட்டு இருந்தேன், முடியல பத்தி எதை பத்தி கவலை இல்லாத மாதிரி. ஆனா இப்போ எல்லாரும் முன்னாடி நிக்கிறது எனக்கு ஏதோ ட்ரெஸ் இல்லாத மாதிரி நிக்கிற மாதிரி இருக்கு. என்னோட கவலை என்னோடய போகட்டும். கல்யாணத்துக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் ஏதாச்சும் சொல்லி நீ ஃபீல் பண்ணன்னா அது சத்தியமா என்னால தாங்க முடியாது.
ஏங்க எல்லாத்தையும் விட்டுருங்க, இப்போ எதுவும் பேச வேண்டாம். நாளைக்கு கல்யாணத்துக்கே போக வேண்டாம், சரியா? நீங்க முதல்ல வாங்க, சாப்பிட போலாம் வாங்க.
ஏங்க, உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும். நீங்க முன்னாடியில இருந்தே இப்படிதானே இருக்கீங்க. ஆனா இப்ப மட்டும் எதுக்காக உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை வம்பிழுக்கணும் சொல்லுங்க?
இல்லை, இது வரைக்கும் யார்கிட்டேயும் நான் பேசினதே இல்லை இதை பற்றி. ஆனால் கொஞ்ச நாளாக ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, அதனால தான் எல்லார்ட்டையும் போய் சொல்ல ஆரம்பித்தேன்.
ம். அப்போ இத்தனை நாள் அமைதியா இருந்தவங்க நீங்க சொன்னதுக்கு அப்புறமா எதுக்கு உங்களை கலாய்ச்சிக்கிட்டே இருக்கணும்? அப்படின்னா என்ன அர்த்தம்? இவ்வளோ நாள் இல்லாம நீங்க இதை ஒரு பெரிய குறையா நினைச்சு எல்லார்கிட்டயும் சொல்ல போய் தான் மத்தவங்க கண்ணுக்கும் அது ஒரு குறையா தெரிஞ்சிருக்கு. கரெக்டா?
ம்.
இங்க பாருங்க, இந்த கை கால்லாம் இழந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய இழப்பு. நம்மளால அந்த அன்றாட வாழ்க்கை சொல்லுவோம்ல, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலை கூட பண்ண முடியாது. நம்மளால எழுந்துக்க முடியாது, நடக்க முடியாது, சாப்பிட முடியாது. சின்ன சின்ன வேலைக்கும் அடுத்தவங்களோட உதவி கண்டிப்பா தேவையா இருக்கும். அதுவே தலையில இருக்கிற முடி கொட்டுச்சுன்னா நம்மளால பண்ண முடியாத காரியம்னு ஏதாவது இருக்கா?
ஆமாம்ல, மயிர் போச்சுன்னா மயிர் போச்சு, அவ்வளோதான்.
ஆமாங்க. அது மட்டும் இல்ல, நான் தோசை ஊத்திட்டு இருக்கும் போது மொபைல்ல சும்மா கூகுள்ல சர்ச் பண்ணேன். அப்போ யூரோப்ல ஒரு யூனிவர்சிட்டியில பண்ண ரிசர்ச்ல சின்ன வயசுலயே அதிகமா முடி கொட்டின ஆண்கள் தான் இருக்கிறதுலயே செக்ஸியான ஆண்கள்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம்.
அப்படியா?
ஆமாங்க.
ஆமாம்ல, உனக்கு செக்ஸியான ஹஸ்பண்ட் தான் கிடைச்சிருக்கான். சரி, நம்ம ஆனிவர்சரிக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்தோம்ல, அதை போட்டு நாளைக்கு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ம். சரிங்க. ஆ, இன்னும் கொஞ்சம் சாம்பார் ஊத்தவா?
ம்.
சாப்பிடுங்க.